ஜாஸ்தி வந்து அப்யூசஸ் நடக்குது. ஃபர்ஸ்ட் அந்த அப்யூசஸ் ஃபஸ்ட்டு கட்டுப்படுத்தணும். ஏன்னா ஏ- ஏன்னா வந்து எங்கே பப்ளிக்கில் போனாலும் ஜாஸ்தி வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த் பிஃபோர் எனக்கு அப்யூஸ் நடந்தது. நான் அதை வீட்டில் சொல்லாமல் வேணாம்னு சொல்லிட்டு அது தானே அதுக்கு என் கம்யூனிட்டி சொன்னோடனே அவன் ஓகே பார்த்துலான்னு சொல்லி நான் வந்து ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை ரிலீவ் ஆனேன். இப்போ வந்து நிறையவே சின்ன சைல்டு அப்யூஸ் நடக்குது. ஒரு சின்ன பையனுக்கும் ஒரு மூ மூணு வயசு குழந்தைக்கும் அப்யூஸ் நடக்குது. அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
இன்னும் மக்கள் வந்து என்னென்ன விஷயம்லாம் அவேர் ஆகணும்னு நினைக்கிறீங்க எல்ஜிபிடிக்கு சார்ந்து?
அதான். ஒரு பையன் வந்து மேக்கப் போடுறான்னா அவன் டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்கிறாங்க. அது டிரான்ஸ் அவனோட ஃபீலிங்ஸ் அது. அதே மாதிரி அவன் மேக்கப் பண்ணா அவன் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் ஆக மாட்டான் அவ்வளோ சீக்கிரம். அஹ் அதே மாதிரி அந்த பையனை ஃபீலிங்ஸ் அக்செப்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அந்த அக்செப்ட் பண்ணால் தான் உங்கள் பசங்கிட்ட ஃபஸ்ட்டு உட்காந்து பேசினா மட்டும்தான் நீங்கள் வந்து அதை இது பண்ண முடியும். நீங்கள் பேசாமல் அவங்க வந்து உள்ளுக்குள்ள அடக்கி அடக்கி வச்சு அவங்களே நான் கே தான், நான் கே இல்லாமல் டிரான்ஸ்ஜெண்டர் வச்சு அவங்களே மட்டும் அவங்க கடைசி கடைசியில் ஃபீல் பண்ணுவாங்க.
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. எங்க பார்க்கவே முடியல ஆபீஸ் பக்கம்.
ஒர்க்.
அங்கதானே வருது.